வணக்கம். இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம நடைப்பயிற்சி வந்து காலையில போறது நல்லதா? இல்ல ஈவினிங்ல செல்வது நல்லதான்ற ஒரு பதிவு நம்ம பார்க்கின்றோம். இப்போ வந்து காலையில வந்து சூரியன் உதயவதற்கு முன்பாக நம்ம போலாம். தவறு என்பது கிடையாது. இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல நம்மளுக்கு டைமிங் இல்ல. அதனால காலையில போறது தவறு இல்ல. ஈவினிங்ல தான் செல்ல வேண்டும். ஆக்சுவ முறைப்படி பார்த்தீங்கன்னா, ஈவினிங்ல செல்வது தான் நல்லது. ஈவினிங்ல வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய நேரங்கள்ல நம்ம வாக்கிங் போகலாம். ஒரு அஞ்சரை மணி போல நம்ம நடைபயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். காலையில நம்ம வந்து வெடி காலையில நம்ம போகலாம் வாக்கிங்கு. அதுல போகும்பொழுது முடிந்த அளவுக்கு கைகளை கொஞ்சம் வீசி நடப்பது ரொம்ப நல்லது. இப்போ நீங்க ஒரு அரை மணி நேரம் நம்ம நடக்கிறோம் அப்படின்னா, அதுல ஒரு பத்து பத்து நிமிடமாக நீங்க பிரித்து கொள்ளலாம். அதாவது சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சற்று வேகப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, நம்ம சராசரி நிலைக்கு என் வந்து தான் முடிக்கணுமே தவிர, எடுத்த உடனே நம்ம வந்து வாக்கிங் என்பது வெகு வேகமாக நடக்கக்கூடிய விஷயம் வந்து இதுல இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சாதாரணமா நடக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த நடக்கக்கூடிய வேகத்தை சற்று அதிகப்படுத்த வேண்டும். அதன் பிறகு நம்ம சராசரி நிலைக்கு வந்து தான் வாக்கிங்கை வந்து முடிக்கணுமே தவிர, இதுதான் முறை. வாக்கிங் செல்லும் பொழுது மற்றவர்களிடம் பேசி உரையாடி கொண்டோ இல்லை செல்போன்ல நம்ம பேசிக்கொண்டோ இது போல நிலைகளை வந்து தவிர்க்கப்பட வேண்டும். முடிந்த அளவுக்கு பார்க்கில் போகும்பொழுது வெறும் காலோட நடப்பது ரொம்ப நல்லது. நம்ம இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பொல்யூஷன் ஒரு ப்ராப்ளம் என்பதனால ஷூ அணிந்து கொண்டு நடப்பது தவறு என்பது கிடையாது. இப்போ பார்க்கில் நடக்கும்போது நம்மளுடைய புவியீர்ப்பு சக்தி என்பது பாதத்தின் வழியாக கொண்டு வருவதனால நம்மளுடைய ராஜ உறுப்புகள் என்பது நன்றாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம் நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது அந்த காலத்துல வந்து வெறுங்காலோடு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருந்தது. அப்ப நடக்கும்போது அக்கு ப்ரெஷர்ல நம்மளுடைய பாதங்கள் என்பது அந்த சிறு சிறு கல்லுகளை நம்மளுடைய பாதம் வந்து அழுத்தப்படும் பொழுது நம்மளுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் வந்து இதுல செயல்படக்கூடிய ஒரு விஷயமும் நம்ம பார்க்கலாம். இப்ப செப்பல் போடும் பொழுது அதோடைய அழுத்தம் என்பது கிடைக்காது. அதனால முடிந்த அளவுக்கு சுத்தமா இருக்கிற இடங்கள்ல வெறும் காலோட நடப்பது என்பது மிக சிறந்த ஒரு விஷயம். ஈவினிங்ல வாக்கிங் போறது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம் நம்ம அதுல சொல்லலாம். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சுடுதண்ணி குடிச்சிட்டு நம்ம வாக்கிங் போகலாம், தவறு என்பது கிடையாது. உணவு உண்ட பிறகு வாக்கிங் போவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். நீங்க அந்த தண்ணி மட்டும் சுடுதண்ணி மட்டும் ஜஸ்ட் நீங்க குடிச்சிட்டு வாக்கிங் போறது நல்ல ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதுல உடம்பு வந்து சரியில்லை அப்படின்ற ஒரு நேரங்கள்ல வாக்கிங் போவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும்.